Hi friends, இன்றைக்கி நான் பேச போகிற விஷயம் ஸ்டீராய்ட்ஸை பற்றினது. இந்த ஸ்டீராய்டுங்கிற வார்த்தையை கேட்டாலே வந்து நிறைய பேர் பதட்டமாயிடுறாங்க. பேஷண்ட்ஸ் சில பேருக்கு நான் சொல்கிறது உண்டு, ஸ்டீராய்டு மாத்திரைகள் தான் நான் போட போகிறேன்னு சொன்ன உடனே அவங்க ஐயோ சார் ஸ்டீராய்டெலாம் வேணாம் சார்னு பதறாங்க. ஸோ அப்படி ஸ்டீராய்டுங்கிறது ஒரு விஷம் மாதிரி அவ்வளோ தூரம் ஒரு பதட்டம் இருக்குது. ஸ்டீராய்டுங்கிறது உண்மையாகவே அவ்வளோ ஆபத்தான மாத்திரைகளா அப்படிங்கிறத பற்றி தான் நான் இப்போ உங்கள்கிட்ட பேச போகிறேன். சரி, ஸ்டீராய்டுங்கிறது ஆக்சுவலாக ரொம்ப ரொம்ப நல்ல ட்ரக்ஸு. steroids அளவுக்கு இஃபெக்டிவான ட்ரக்ஸு வேறு எதுலேயுமே கிடையாது. அவ்வளோ தூரம் எஃபெக்டிவான ஒரு ட்ரக்ஸு, சரிங்களா? நம்ம கொடுத்த உடனே ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை பார்க்கணுன்னா வந்து பொதுவாக நம்ம ஸ்டீராய்ட்ஸை யூஸ் பண்ணுறது உண்டு. ஒரு அலர்ஜிக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம். ஒரு திடீர்னு வந்து ஏதோ ஒரு டிஷ்ஷை நீங்கள் சாப்பிட்டீங்க, உங்களுக்கு ஒத்துக்காமல் போயிருச்சு அப்படின்னா இமீடியட்டாக நம்ம யூஸ் பண்ணுறது steroids தான். ஏன்னா உடனே இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குங்கிறதுக்காக. ஆஸ்மாக்கு யூஸ் பண்ணுறது உண்டு. தவிர ஐசியூலலாம் அவ்வளோ steroids யூஸ் பண்ணுறது உண்டு. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த கோவிட் டைமில் பார்த்துருந்தீங்கன்னா வந்து அவ்வளவு நுரையீரல் பாதிப்புகள்லேருந்து நிறைய பேஷண்ட்ஸை காப்பாற்றினது பார்த்தீங்கன்னா steroid ட்ரக்ஸ் தான். ஸோ ஸ்டீராய்ட்ஸுங்கிறது உண்மையாகவே ஒரு உயிர் காக்கும் மருந்துங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் அதை எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் அது நல்லதா கெட்டதாங்கிறது. ஒரு கத்தி மாதிரி வச்சுக்கோங்களேன், அதை வச்சு நம்ம நல்ல விஷயங்களும் செய்யலாம், யாரையா குத்துறதுனாலும் குத்தலாம். ஸ்டீராய்ட்ஸும் அதே மாதிரி தான். அதை வச்சு நம்ம உயிரை காப்பாற்றுறதுனாலும் காப்பாற்றலாம், இல்லை அதை ரொம்ப அதிகமாக உபயோகப்படுத்துறதுனால உடம்பு கெடுத்துக்கிறதுனாலும் கெடுத்துக்கலாம். சரி, அப்போ எப்பெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறது? பொதுவாக உங்கள் டாக்டர்ஸே பார்த்தீங்கன்னா steroid மருந்துகளை எவ்வளவு தேவையோ அவ்வளவு தான் உபயோகப்படுத்துவாங்க. ஆனால் சில அறியாமையினால் என்ன ஆயிடுதுன்னா மக்கள் அதுக்கு தேவைக்கு அதிகமாக உபயோகப்படுத்த ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேனே, ஒரு அலர்ஜிக்காக நீங்கள் ஒரு டாக்டரை பார்க்குறீங்க, நீங்கள் ரொம்ப அலர்ஜி அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு அவர் ஒரு அஞ்சு நாளைக்கு வந்து steroid மாத்திரைகளை கொடுக்குறாருன்னு வச்சுக்குவோம். நம்ம மக்கள் என்ன செய்வாங்க, இந்த மாத்திரை போட்டால் நல்லா கேட்குதே நமக்கு அப்படின்ட்டு நேராக அடுத்து எப்பெல்லாம் அவங்களுக்கு அலர்ஜி வருதோ அப்போல்லாம் நேராக போய் ஃபார்மசியில் அந்த மாத்திரையை காமிச்சு இதே மாதிரி மாத்திரை கொடுங்கன்னு வாங்கி போட ஆரம்பிச்சிருவாங்க. நான் பார்த்துருக்கேன், வருஷ கணக்கில் இந்த மாதிரி steroid மாத்திரைகள் எடுக்கிறவங்களெல்லாம் பார்த்துருக்கேன். ஒரே ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷனை வச்சுக்கிட்டு போகிறது, மாத்திரையை வாங்குறது, போடுறது, குறையிறது. நான் சொன்ன மாதிரி steroid மாத்திரைகள் ரொம்ப நல்லா கேட்கும். அதனால அவங்களுக்கு வந்து அந்த மாத்திரை போட்டால் தான் சார் நல்லா கேட்குது அப்படின்ட்டு உபயோகப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்தில் என்ன ஆயிரும், பலவிதமான ப்ராப்ளமை அதுவே ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படுத்தும் steroid மாத்திரைகள்? ஒரு முக்கியமான பிரச்சனை, ஏற்கனவே உங்களுக்கு சர்க்கரை இருக்குது, ப்ரெஷர் இருக்குது அப்படின்னா அதையெல்லாம் அதிகமாக்கி விட்டுரும். நீங்கள் என்ன மாத்திரைகள் போட்டாலும் குறையாத அளவுக்கு கொண்டு போய் விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் உடம்புடைய எதிர்ப்பு சக்தியவே குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நாள் steroid போட்டுக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடலுடைய எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறைஞ்சு போயிடும். அதனால சாதாரணமாக அவங்கள பாதிக்காத பல விஷயங்கள் கூட steroid போடுறதுனால அவங்களோட எதிர்ப்பு சக்தி குறைஞ்சதுனால பாதிக்க ஆரம்பிச்சிடும். தவிர கிட்னி ஃபெயிலியர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உடம்புடைய பல பகுதிகள் செயலிழக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது ரொம்ப நாள் steroids போட்டுக்கிட்டே இருக்கிறதுனால. ஸோ நான் முதலே சொன்ன மாதிரி தான், ஸ்டீராய்டுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல மாத்திரைகள். அதை கரெக்டான விதத்தில் யூஸ் பண்ணால், நம்ம அதை எப்போ மிஸ்யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறோமோ அது ப்ராப்ளம் ஆகிடுது. நிறைய இடத்துல நிறைய போலி மருத்துவர்கள் பார்த்துருக்கோம் நம்ம.
நிறைய விதமான வைத்தியங்கள் சொல்கிறாங்க இல்லைங்களா, பல நேரங்களில் அதிலெல்லாம் ஒளிவு மறைவாக steroid உபயோகப்படுத்தப்படுது. அதனால தான் போட்ட உடனே இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். நம்ம ஒரு இடத்த போய் பார்க்குறோம், அவங்க கொடுத்த மாத்திரை உடனே கேட்குதுன்னு நமக்கு ஒரு பெரிய நம்பிக்கை வந்துருது அவங்க மேலே. பல நேரங்களில் அதில் steroids இருக்கா அப்படிங்கிறத பற்றியும் ஒரு சந்தேகத்தோடயே இருங்க நீங்கள், சரிங்களா? ஸ்டீராய்டை பற்றி நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட்ஸ் இதெல்லாம் தான். ரொம்ப நல்ல மருந்து அது. அதனால் உங்கள் டாக்டர் அதை கொடுத்தாங்கன்னா தாராளமாக யூஸ் பண்ணுங்கள், பிரச்சனையே இல்லை. பட் அளவுக்கு அதிகமாக யூஸ் பண்ணுறது நல்லதில்லை. நான் சொன்ன தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.